Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நார்த்தங்கா கொத்தவரங்கா வத்தல் போட்டு காரக்குழம்பு தொக்கு செஞ்சுருக்கேங்க. அருமையான சுவையில் இது சாப்பிட சாப்பிட திகட்டவே திகட்டாதுங்க. காரக்குழம்பு வகையிலே இந்த ருசிக்கு ஈடு இணை எதுவுமே இல்லைன்னு நான் சொல்லுவேங்க. ஏன்னா இந்த நார்த்தங்காவும் இந்த கொத்தவரங்காவும் சேர்ந்த இந்த ஒரு காரக்குழம்பு இருக்குங்களே, அடிச்சுக்க ஆளே இல்லைங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லா இருக்குது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கண்டிப்பாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Bangalore To Salem Foods சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. அந்த காலத்தில் இந்த மாதிரி வத்தலெல்லாம் செஞ்சு வச்சுக்குவாங்க மக்கள். இப்போ நம்மளால் முடியல, அதனால் நம்ம கடையிலேயே வாங்கி வச்சுக்கலாம். பலவித நிறைய வத்தல்கள் கடையில் இருக்குது. இது மாதிரி வாங்கி வச்சுட்டு இந்த குளிர் காலத்தில் செஞ்சு சாப்பிடுங்களேன், அருமையாக இருக்கும். இப்போ தக்காளி பழம் ஒரு 4 தக்காளி பழமும் ஒரு எலுமிச்சை அளவு புளியும் நான் ஊற வச்சுருக்கேங்க. பெரிய எலுமிச்சை பழம் அளவு புளியே ஊற வச்சுருக்கேன். சுடு தண்ணியில் தான் ஊற வச்சுருக்கேன், உப்பு போட்டு. இப்போ பாருங்கள், இந்த வத்தலையும் கொஞ்சம் நேரம் 10 நிமிஷம் ஊறினா போதும். நார்த்தங்காவும் கொத்தவரங்காய் வத்தலும் கொஞ்சம் சாஃப்ட் ஆகிறதுக்காக ஊற வைக்கணும். இந்த சீசனில் தாங்க எல்லாமே வத்த குழம்பாகவே வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி வத்தல்கள் அதிகமாக போட்டு கறி வத்தல் இப்படி எல்லாமே நிறைய மக்கள் செஞ்சு வச்சுக்குவாங்க இந்த குளிர்காலத்தில். இப்போ பாருங்கள், புளியும் நான் தக்காளி பழம் நல்லா நைஸாக கையிலேயே பிசைஞ்சிட்டேன். இந்த தோல் நான் வெளியே போட விரும்பலைங்க, அதுலேயே இருக்கட்டும். அது ஒன்றும் நல்லா தாங்க இருக்கும் குழம்புக்கு. இப்போ நான் ஒரு வடை சட்டி வச்சுட்டேன். இப்போ ஆயில் ஊற்றிக்கிறேங்க. கடைசியில் தான் நான் நல்லெண்ணெய் ஊற்ற போகிறேன். இப்போ நான் கடலை எண்ணெய் ஊற்றுறேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்போடு சிறிதளவு இருந்தது, அது நான் சேர்த்திட்டேன். அதாவது கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு கடுகுல கொஞ்சமாக தான் இருக்கும், அதை நான் சேர்த்திட்டேன். இப்போ நான் வந்து தனியாக இப்போ உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு போட போகிறேன். வெந்தயம் ஃபஸ்ட்டு போட்டுட்டேங்க. வெந்தயம் கண்டிப்பாக இந்த காரக்குழம்புக்கு போட்டே ஆகணும். பூண்டும் நிறைய இருக்கணுங்க. பூண்டு நிறைய இருந்தால் தான் காரக்குழம்புக்கு டேஸ்ட்டே கொடுக்கும். அதாவது காரக்குழம்பு சாப்பிட்டாவே பூண்டு இருந்தே ஆகணும். இப்போ பாருங்கள், ஒரு 20-25 பல் அளவு பூண்டு நான் போட்டிருக்கேன். இது பூண்டு குழம்பு மாதிரியே அந்த அளவுக்கே போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் பாருங்கள், அப்படி முழுசு முழுசாகவே போட்டுட்டேன். இப்போ கருவேப்பிலை சேர்த்தணும். அவ்வளோதாங்க. வெங்காயமெல்லாம் அறுக்கணும்னு அவசியமே இல்லைங்க. இப்போ கொஞ்சம் வதங்கின பிறகு, கண்ணாடி பதத்துக்கு வதங்கின பிறகு நம்ம வத்தல் ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா, கொத்தவரங்காவும் நார்த்தங்காவும், அது நாம் இதில் சேர்த்திட்டு எண்ணெயிலே வதக்கலாம். இப்போ பெருங்காயத்தூளும் நான் போட்டுட்டேன்.
ரொம்ப மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் நேரம் வதக்கணுங்க, அவ்வளோதான். கொஞ்சம் எண்ணெயிலே வதக்கிட்டு இதுக்கு குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். உங்கள் வீட்டில் என்ன சாம்பார் தூள் இருந்தால் கூட போடுங்க, குழம்பு மிளகாத்தூள் இருந்தாலும் போடுங்க. ஆனால் அதுக்கு கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்தி போடுங்க. அப்போ கொஞ்சம் காரசாரமாக இருக்கணும் இந்த காரக்குழம்புன்னாவே. அதனால் நம்ம அது கலந்து போட்டாலும் நம்ம மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டே ஆகணும். அப்போ தான் நல்ல ருசி கிடைக்கும். இப்போ நல்லா அந்த எண்ணெயில் மிளகாத்தூளெல்லாம் நல்லா இதாகிடுச்சு, கலந்துடுச்சு. இப்போ நான் கரைச்சி வச்ச தக்காளி பழமும் புளியும் சேர்த்து கலந்து விட்டுட்டேன். அவ்வளோதாங்க. நல்லா கொதிக்கணும். உப்பு சேர்த்தணும். கரெக்டாக உப்பு சேர்த்தணுங்க. புளி கரைக்கும் போது நான் அதில் கொஞ்சம் உப்பு போட்டு தான் ஊற வச்சுருந்தேன் தக்காளி பழம் இதாகிறதுக்காக. இது கரெக்டாக நான் போட்டிருக்கேன். இப்போ நான் எண்ணெய் விடுற அளவுக்கு நம்ம கொதிக்க விடணும். இப்போ வந்து தேங்காய் ஒரு அரை முடி தேங்காய் நான் எடுத்துருக்குறேங்க. இது வந்து ஒரு 2 நாளைக்கு வச்சுக்கிற மாதிரி தான் இந்த குழம்பே நான் செய்ய போகிறேன். ஏன்னா காரக்குழம்பெல்லாம் ஒரு வேளைக்கெல்லாம் என்றைக்குமே நான் செய்ய மாட்டேங்க. யாராக இருந்தாலுமே நிறைய பேர் காரக்குழம்புனாவே ஒரு 2 நாளைக்கு வச்சுக்கிற மாதிரி தான் செய்வாங்க. அதனால் பாருங்கள், இந்த மாதிரி பாருங்கள் எண்ணெய் விட்டுருக்கு. பிறகு நம்ம தேங்காய் அரைச்ச விழுது இதில் சேர்த்திடலாங்க. வெறும் தேங்காய் தாங்க, எல்லாமே நம்ம ஏற்கனவே போட்டுட்டோம், அதனால் தேவையே இல்லை. நல்லா இப்போ புளியும் அதிகமாக தான் இருக்குது, நார்த்தங்காலையும் புளிப்புத்தன்மை இருக்குது. அந்த நார்த்தங்காவுடைய புளிப்புத்தன்மை அது ஏதோ ஒரு டேஸ்ட் கொடுக்குதுங்க. அப்படி ஒரு டேஸ்ட், அபரிதமான ஒரு டேஸ்ட் கொடுக்குது. இப்போ தேங்காய் எல்லாம் கலந்து விட்டாச்சு. கலந்து விட்டுட்டு இதுக்கு ஏற்ற ஜார் தண்ணி ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நம்ம தொக்கு மாதிரி தாங்க செய்யணும். தண்ணி மாதிரி செய்யவே தேவையில்லை. தண்ணி மாதிரி வேணும்னு நினச்சிங்களான்னா தண்ணியாக ஊற்றி செஞ்சுக்குங்க. ஹோட்டல்ஸில் இந்த கல்யாண விருந்துலலாம் தண்ணி மாதிரி கொடுப்பாங்க இல்லைங்களா, அது மாதிரி கூட தண்ணியாக தான் இருக்கும் அது. ஆனால் காரசாரமாக இருக்கும். நான் வந்து தொக்கு மாதிரி தான் செஞ்சுருக்கேன். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிட்டேங்க. நல்லெண்ணெய் கடைசியாக நல்லெண்ணெய் ஊற்றணும். அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த காரக்குழம்பு காரத்தொக்குக்கு. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. கொஞ்ச நேரம் நம்ம சிம்லேயே வச்சிடணுங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சிம்மில் ரொம்ப லோ ஃப்ளேம் இருக்கிற சிம்மில் வச்சிடணும். சின்ன அடுப்பாக இருக்குது இல்லைங்களா, அந்த அடுப்பில் 5 நிமிஷம் வச்சுருங்க. வத்தல் போட்டால் காரக்குழம்பு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங்.